Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வடக்கில் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ள தாதியர்கள் சங்கம். மேல் மாகாணத்தில் வாகன திருட்டு அதிகரித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். முட்டை மற்றும் இறைச்சி விலையை கட்டுப்படுத்த புதிய திட்டம். சர்ச்சையில் சிக்கிய செல்வம் அடைக்கலநாதன் CIDக்கு சென்ற முறைப்பாடு. பாதாள உலக கொலையாளிக்கு பின்னால் ஆயுத கும்பல். இலங்கை மக்களுக்கு காவல்துறையினரின் விசேட எச்சரிக்கை. யாழில் ஆபத்தான வீதி, சிரமப்படும் மக்கள். முகநூல் பயனாளர்களுக்கு போலீசாரின் எச்சரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயணிகளுக்கு புதிய வசதி. முதலீட்டு பாதுகாப்புக்காக புதிய சட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் நாளை காலை முதல் 24 மணி நேர அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை நடத்த அரசு தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் தீர்மானித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் புறப்படல் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்த்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்தல் என்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிராக குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. வேலை நிறுத்தம் நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பித்து நாளை மறுநாள் காலை 7 மணிக்கு முடிவடைய உள்ளது. இது தொடர்பில் அரசு தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், வடக்கு மாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ சுகாதார நிறுவனங்களிலோ இத்தகைய நடைமுறை அமுலில் இல்லாததால் வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமுல்படுத்துவது பாரதூரமான பிரச்சனையாகும். தாதியர்கள் 24 மணி நேரமும் சேவையில் ஈடுபடுகின்றனர். சாதாரண கடமை நேரங்கள், மேலதிக கடமை நேரங்கள், வாராந்த ஓய்வு நாட்களில் கடமைகள், அரசாங்க பொது விடுமுறை நாட்களில் கடமைகள் போன்ற ஒன்றுக்கொன்று வேறுபட்ட கொடுப்பனவுகளுக்கு அடிப்படையாக அமையும் கடமைகளை அவர்கள் செய்கின்றார்கள். தற்போதுள்ள சேவை தேவைகள் காரணமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு தாதியரும் இந்த கடமைகளில் ஈடுபட வேண்டியுள்ளது. அத்தகைய சிக்கலான சூழ்நிலைகளில் கொடுப்பனவுகளுக்கான தெளிவான உறுதிப்படுத்தலுக்காக சாதாரண கடமைகளுக்கு மேலதிகமாக செய்யப்படும் கொடுப்பனவுகளுக்கு அடிப்படையாக அமையும் ஏனைய ஒவ்வொரு கடமை நேரங்களுக்கும் தனித்தனி வருகை பதிவேடுகளினை பேணுவதற்கு சுற்றறிக்கையின் மூலம் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன.
நிலைமை இவ்வாறிருக்க அனைத்து ஊழியர்களும் ஒரே வருகை பதிவேட்டில் கையொப்பமிடுவதால் பல்வேறு கடமை நிலைமைகளை இலகுவாக அடையாளம் காண்பது ஒரு பாரிய பிரச்சினை என்பதை சுட்டிக்காட்டுகின்றோம். இதனால் சேவை தேவையின் பேரில் செய்யப்படும் மேலதிக கடமைகளுக்கான உரிய கொடுப்பனவுகளை கூட இழக்கும் அபாயம் உருவாகலாம் என்றும் தெளிவாகின்றது. அரசாங்கத்தின் வேலை திட்டமாக எதிர்காலத்தில் உயிரியல் அளவீட்டு முறைகள் அமுல்படுத்தப்படும் போது அதற்கேற்ப தற்போதுள்ள நிலைமைகளை கருத்தில் கொள்ளலாம் என்று தெரிவிப்பதோடு அதுவரை இடைக்கால நடவடிக்கையாக வெறுமனே கணக்காய்வு அதிகாரிகளுக்கு வசதியாக அமையும். ஆனால் ஏனைய அதிகாரிகளுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் இந்த யோசனையை அமுல்படுத்துவதை நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றோம் என தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் வாகன திருட்டு அதிகரித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே போலீஸ் ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவிக்கையில், விசேடமாக கொழும்பு நகரத்தில் வீதியில் நிறுத்தி வைக்கப்படும் முச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள்கள் திருடப்படுகின்றது. நவம்பர் 8 மற்றும் 9 திகதிகளில் மாத்திரம் மேல் மாகாணத்தில் 10 மோட்டார் சைக்கிள்களும் 3 முச்சக்கர வண்டிகளும் திருடப்பட்டுள்ளதாக பதிவாகியுள்ளது. வாகன திருட்டு தொடர்பில் பல முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பல்வேறு குற்றச் செயல்களுக்கு பயன்படுத்துவதற்காகவும் வாகனங்கள் திருடப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பின்வரும் முக்கிய அறிவிப்புகளையும் அவர் வெளியிட்டார். மாவட்ட காவல்துறை ஆய்வாளர்கள் மூலம் ஊடக சந்திப்புகள் வரும் வாரம் முதல் மாவட்ட காவல்துறை தலைவர்கள் ஊடக சந்திப்புகளை நடத்தி பொதுமக்களுக்கு தகவல்களை வழங்க உள்ளனர். தேசிய செயல்பாட்டு கைதுகள் நாடு முழுவதும் நடத்தப்படும் ஒற்றுமையான செயல்பாட்டின் ஒரு பகுதியாக சந்தேக நபர்களை கைது செய்வது தொடர்பான தரவுகளை வழங்குவார். ஹொட்டஹேன துப்பாக்கி சூட்டு சம்பவம். ஹொட்டஹேனாவில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல் பணி நிலைய தொலைபேசி எண்கள். ஒவ்வொரு குடிமகனும் தங்கள் பகுதி காவல் அதிகாரியின் தொலைபேசி எண்ணை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். சந்தேகத்திற்கிடமான நபர்கள் அல்லது நடவடிக்கைகள் குறித்து உடனுக்குடன் காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். வரவிருக்கும் விடுமுறை காலத்திற்கான பாதுகாப்பு வழிமுறைகளுக்காக வரவிருக்கும் விடுமுறை காலத்தில் வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு உத்தரவுகளை விளக்கினார். நீரில் மூழ்கும் சம்பவங்கள், உயிர்காக்கும் நடவடிக்கைகள். நீரில் மூழ்கும் சம்பவங்களை தடுக்கவும் உயிர்களை காப்பாற்றவும் காவல்துறை எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து தகவல்கள் வழங்கப்பட்டன.
கடன் வழங்குதல் தொலைபேசி அழைப்புகள் என்பன கடன் வழங்குவதாக கூறி வரும் மோசடி தொலைபேசி அழைப்புகள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட்டனர். சர்வதேச ஓட்டுநர் உரிமமானது வெளிநாட்டினர் சர்வதேச ஓட்டுநர் உரிமம் இல்லாததால் வாகனம் ஓட்டக்கூடாது என்பது குறித்து விளக்கப்பட்டது. சிவில் ஆடையில் சோதனை, சிவில் ஆடைகளை அணிந்துள்ள நபர்கள் வீடு சோதனைக்கு வந்தால் அவர்களின் அடையாளத்தை சரிபார்க்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. எப்பாவளை சம்பவம் மற்றும் ஊடக தடைகளாக எப்பாவளை சம்பவத்திற்கு பிந்தைய கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் ஊடக தடைகள் குறித்து விளக்கப்பட்டது. வெள்ளவாய நீதிபதி வேலை நிறுத்தமானது வெள்ளவாய நீதிபதிகளின் வேலை நிறுத்தத்திற்கு காவல்துறை ஆணையர் எந்த தொடர்பும் கொள்ளவில்லை என தெளிவுபடுத்தப்பட்டது. மாலைதீவில் போதைப்பொருள் பறிமுதல் பற்றிய சம்பவமானது மாலைதீவில் இருந்து நடத்தப்பட்ட போதைப்பொருள் பறிமுதல் குறித்து தகவல்கள் வழங்கப்பட்டன. அத்துடன் போதைப்பொருள் பறிமுதல் புள்ளி விவரங்களாக ஜனவரி 1, 2025 முதல் இன்று வரை போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட புள்ளி விவரங்களும் வெளியிடப்பட்டன. சந்தையில் முட்டை, கோழி மற்றும் பன்றி இறைச்சியின் விலைகளில் ஏற்படும் அசாதாரண ஏற்ற இறக்கங்களை கட்டுப்படுத்துவது தொடர்பில் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. உற்பத்தியாளரை பாதுகாக்கும் நிலையான விலையை பேணுவதை நோக்கமாக கொண்டு நுகர்வோருக்கு சலுகை விலையை வழங்கும் நோக்கில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் அகில இலங்கை கால்நடை உற்பத்தி மற்றும் பொது போக்குவரத்து விவசாயிகள் அமைப்பு மற்றும் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் கே கே சரத் ஆகியோருக்கிடையே நடைபெற்றது. ஜாயலவில் உள்ள தாதுகம பகுதியை மையமாக கொண்டு நாடு முழுவதும் விலங்கு போக்குவரத்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள இந்த அமைப்பு நாட்டில் உள்ள கால்நடை பண்ணைகளிலிருந்து பன்றிகள், கோழிகள் மற்றும் முட்டைகளை சந்தைக்கு கொண்டு செல்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த செயல்பாட்டில் அவர்கள் எதிர்கொள்ளும் போக்குவரத்து சிக்கல்கள் மற்றும் கால்நடை வளர்ப்பாளர்கள் எதிர்கொள்ளும் உற்பத்தி சவால்கள் குறித்து விரிவான கருத்து பரிமாற்றம் நடைபெற்றது. குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளாக பன்றி பண்ணைகளில் பரவி வரும் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் இன்னும் முழுமையாக கட்டுப்படுத்தப்படவில்லை என்பதும், முட்டை, கோழி மற்றும் பன்றி இறைச்சியின் விலைகளில் ஏற்படும் தொடர்ச்சியான ஏற்ற இறக்கங்களை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியமும் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் நிகழ்வில் உரையாற்றிய கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் பணிப்பாளர் நாயகம் பிற அரசு நிறுவனங்களுடன் கலந்துரையாடல்கள் மூலமும் இந்த பிரச்சினைகளை தீர்க்கவும் உடனடி தீர்வுகளை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரும் ரெவ்லோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் மீது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார்.
செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பில் இவ்வாறு முன்வைக்கப்பட்டு வரும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ராஜீவ்காந்த் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த ராஜ்குமார் ராஜீவ்காந்த், செல்வம் அடைக்கலநாதன் தனது கட்சியில் உள்ள ஒரு உறுப்பினர் சுரேஷ் என்பவருடன் தொலைபேசியில் உரையாடுகின்ற ஒரு குரல் பதிவு தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. குறித்த குரல் பதிவில் பல்வேறு விடயங்கள் உரையாடப்படுவதுடன் செல்வம் அடைக்கலநாதன் சுரேஷ் என்ற நபருடைய உயிருக்கும் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். இதனை அடுத்து சில நாட்களின் பின்னர் சுரேஷ் என்கின்ற நபர் நீர்கொழும்பு பகுதியிலே தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. குறித்த நபர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளாரா அல்லது கொலை செய்யப்பட்டுள்ளாரா என்ற விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருவதுடன் இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் அக்கறை கொள்வதாக இல்லை. எனவே இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் மேலும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் அண்மைய தினங்களாக முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ரெலோ கட்சியின் தலைமை குழு கூட்டத்திலும் அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காவல்துறை தலைமை கண்காணிப்பாளர் நிஜோமால் ரங்கஜீவ கொலை முயற்சி உட்பட பல குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினரான லோகபெட்டி இராணுவத்தின் விசேட அதிரடிப்படையிலிருந்து தப்பியோடிய முன்னாள் வீரர்களை பயன்படுத்தி ஒரு புதிய ஆயுத கும்பலை உருவாக்கி வருவதாக குற்றப்புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ளது. லொகபேட்டியின் போதைப்பொருள் கடத்தலின் போது ஈட்டப்பட்ட 33 கோடி ரூபாய் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் குற்றச்சாட்டில் கடந்த அக்டோபர் மாதம் 16ஆம் திகதி கைது செய்யப்பட்ட கந்தர பிரதேசத்தில் உள்ள பூசாரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே இவ்விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த விசாரணைகளின் அடிப்படையில் லொக்கபேட்டியின் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பில் தலைவராக பணியாற்றிய இராணுவ விசேட அதிரடிப்படையில் பணியாற்றி தப்பியோடிய ஒருவரையும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இராணுவத்தை விட்டு வெளியேறிய தனக்கு தெரிந்த சுமார் 15 வீரர்களை லொகப்பேட்டையின் போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்பு படுத்தியதாக சந்தேக நபர் மேலும் ஒப்புக்கொண்டுள்ளார். லொக்குப்பட்டி சர்வதேச காவல்துறையினரால் பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு பிடியாணையின் பேரில் போலீசாரில் வைத்து கைது செய்யப்பட்டு கடந்த ஆண்டு மே 4ஆம் திகதி அன்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். நீதிமன்ற உத்தரவின் பேரில் தற்போது பூச உயர் பாதுகாப்பு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் அங்கிருந்து தனது போதைப்பொருள் வலையமைப்பையும் குற்றவியல் கும்பல்களையும் தொடர்ந்து நடத்தி வருவதாக குற்றப்புலனாய்வுத்துறை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தற்போது நிலவி வரும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். பத்ரமுல்லையில் அமைந்துள்ள காவல்துறை ஊடகப் பிரிவில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பொதுமக்கள் இதன்போது கடைபிடிக்க வேண்டிய பல விடயங்கள் தொடர்பிலும் அவர் தெளிவுபடுத்தினார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த காவல்துறை ஊடக பேச்சாளர், உங்கள் வீட்டை சோதனை செய்வதற்காக பகல் அல்லது இரவு நேரங்களில் நீங்கள் அறியாத ஜார் வருகை தந்தாலும் வீட்டின் கதவுகளை திறக்க வேண்டாம். இன்றைய காலத்தில் காவல்துறை என்ற போர்வையில் போலியாக வேடமணிந்து குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்காக உங்கள் வீட்டுக்கு வரக்கூடும். அப்போது உங்கள் பிரதேச காவல் நிலையத்தின் தொலைபேசி எண் அல்லது பொறுப்பதிகாரியின் தொலைபேசிக்கு அறிய தரவும் அல்லது அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாண்டில் இதுவரையில் ஹெரோயின் 1493 கிலோகிராம், கஞ்சா 15,500 கிலோகிராம், ஹொக்ரேன் 32 கிலோகிராம், ஹாலிஸ் 604 கிலோகிராம், ஐஸ் 2554 கிலோகிராம், 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. முழு நாடுமே ஒன்றாக வேலை திட்டத்தில் ஒரு வாரத்தினுள் ஹெரோயின் 108 கிலோகிராம், கஞ்சா 388 கிலோகிராம், ஹாலிஸ் 25 கிலோகிராம், ஐஸ் 268 கிலோகிராம், ஹுஷ் 4 கிலோகிராம் மற்றும் போதை மாத்திரைகள் 4400 13,490 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு 299 பேர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் தாங்கள் வாழும் பிரதேசங்களில் சந்தேகத்திற்குரிய நபர்கள் மற்றும் போதைப் பொருள் தொடர்பில் உங்கள் பகுதி காவல் நிலையத்திற்கு அறிய தருமாறும் காவல்துறை ஊடக பேச்சாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். கொடிகாமம் பருத்தித்துறை வீதியில் வரணி வடக்கு தம்பான் பகுதியின் வீதியில் ஒரு பகுதி தாளிறங்கி ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றது. இதனால் போக்குவரத்து ஒரு வழிப்பாதை மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. இதன் காரணமாக போக்குவரத்தில் நெரிசல் நிலை காணப்படுவதுடன் விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையால் வரணி பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விநியோகத்திற்காக நிலத்தின் கீழ் நீர்க்குழாய்கள் பொருத்தும் வேலைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் வரணி வடக்கு தம்பான் வாழைத்தோட்டம் பகுதியில் நீர்க்குழாய் பொருத்துவதற்கான கொடிகாமம் பருத்தித்துறை வீதியோரமாக அமைந்துள்ள குளத்தின் கரையோரமாக JCB இயந்திரம் கொண்டு கிடங்கு வெட்ட முற்பட்ட போதே வீதியின் ஒரு பகுதி தாளிறங்கி ஆபத்தான நிலையில் உள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதியை உடனடியாக சீர் செய்து வீதியை பாதுகாக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பிரதேச மக்கள் அவசர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சுற்றுலா அல்லது ஜாத்திரை பயணங்களின் போது நீங்கள் இருக்கும் இடத்தை முகநூல் மூலம் தெரியப்படுத்த வேண்டாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். பத்ரமுல்லையில் உள்ள போலீஸ் ஊடக பிரிவு கேட்போர் கூடத்தில் இன்று நடந்த ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலாவிற்கு தேர்ந்தெடுக்கும் பேருந்து அல்லது வாகனம் நல்ல நிலையில் உள்ளதா என்பதை சரிபார்க்குமாறு அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். மேலும் குறித்த வாகனத்தின் ஓட்டுநரை பற்றிய சரியான புரிதல் மிகவும் முக்கியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பயணங்களின் போது நீங்கள் எங்கு உள்ளீர்கள் என்பதை புகைப்படம் மூலம் முகநூலில் பகிர்ந்து கொள்வது குற்றவாளிகள் அல்லது உங்களின் வீட்டை நோட்டமிடும் ஒருவருக்கு சாதகமானதாக இருக்கலாம் என அவர் எச்சரித்துள்ளார். எனவே நீங்கள் எங்கு இருக்கின்றீர்கள் என்பதை யாரும் அறிய தேவையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிதாக நிறுவப்பட்ட 14 புதிய செக் இன் கவுண்டர்கள் பரீட்சார்த்த அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வசதி ஒரு மாத காலத்திற்குள் நிறுவப்பட்டுள்ளது என விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தெரிவித்துள்ளது. இது இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் மற்றும் முக்கிய தொழில்துறை கூட்டாளர்களுக்கு இடையிலான ஒத்துழைப்புக்கு ஒரு சான்றாக இது உருவாக்கப்பட்டுள்ளதென விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் குறிப்பிட்டுள்ளது. குளிர்காலத்தில் கட்டுநாயக்க விமான நிலையம் வழியாக பயணிக்கும் பயணிகளுக்கு சீரான விமான நிலைய செயற்பாடுகளையும் தொந்தரவில்லாத வசதியையும் உறுதி செய்வதே முக்கிய நோக்கமாகும் என விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தெரிவிக்கின்றன. பயணிகளின் தேவையின் அடிப்படையில் செயல்பாடுகளை அதிகரிப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இலங்கையில் பயண அனுபவத்தை மேம்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலீட்டு பாதுகாப்புக்கான புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தொழில் முயற்சிகள் மற்றும் சொத்துக்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட சொத்துக்களை தான் தோன்றித்தனமாக பொது உடைமையாக்குவதை தடுத்தல், பயனுள்ள மாற்று வழி பிணக்கு தீர்க்கும் பொறிமுறையாக முதலீட்டு பாதுகாப்பு சபையை தாபித்தல் மற்றும் முதலீட்டாளர்களுக்கான கொள்கை உறுதிப்பாடு மற்றும் ஊகிக்கும் இயலுமையை அடைவதற்காக புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தல் 2025 வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய சட்டமூலத்தை தயாரிப்பதற்கான கருத்தாக்க பத்திரத்தை தயாரிப்பதற்காக அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவால் தயாரிக்கப்பட்டுள்ள கருத்தாக்க பத்திரத்தின் அடிப்படையில் சட்டமூலத்தை தயாரிக்குமாறு சட்டமா அதிபருக்கு ஆலோசனை வழங்குவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.